ஜெய் சர்க்குருநாதா. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஆலயம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சிவசித்தர் ஷிரடி சாயி பாபா ஆலயம். இங்கே தான் நம்ம அன்னை ராதாகிருஷ்ணமாய்க்குன்னு ஒரு தனி சன்னிதானம் இருக்குது. டிசம்பர் 4 கார்த்திகை பௌர்ணமி, திருவண்ணாமலை தீபத்துக்கு மறுநாள் ரொம்ப உகந்த நாள். தத்தாத்திரேய சுவாமியினுடைய ஜெயந்தி, பைரவி தாயாருடைய ஜெயந்தி, அன்னபூர்ணையுடைய ஜெயந்தி. ஸோ ரொம்ப விசேஷமான காலகட்டத்தில் இந்த கூத்தனூர் சிவசித்தர் ஷிரடி சாய்பாபா ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பாபாவினுடைய பரமபக்தையும் ஜெகத்மாதாவுமான அன்னை ஸ்ரீ ராதாகிருஷ்ணமாயிக்கு ஷிரடியில் டிசம்பர் 15ஆம் தேதி அம்மா அவர்களுக்கு ரொம்ப கோலாகலமான முறையில் குருநாதர் திருவுள்ளப்படி அன்னையினுடைய 109வது மகாசமாதி நாளை கொண்டாடுகிறார். அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆலயத்தில் தான் 10 வருட காலமாக அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய மகாசமாதி வைபவம் கோலாகலமாக நடந்துச்சு. இந்த வருஷம்தான் 109வது வருஷம்தான் ஷிரடியில் பண்ணும்படி பாபா திருவுள்ளம் கொண்டு இருக்கார். ஆகையினால இங்கே சும்மா விட்டுற முடியாது இல்லையா? ஆகையினால இங்கே ஒரு அற்புதமான யாகங்கள் நடந்து குருநாதனுக்கும் அன்னையினுடைய மூலமந்திரம், தத்தாத்திரேய சுவாமியினுடைய மூலமந்திரம், அடுத்து அனைத்து விதமான பூஜைகளும் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்து முடிஞ்சுது. ஏனைய பாபாவினுடைய அடியார் பெருமக்கள் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். சுவாமியினுடைய பரம கருணையினால் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் கோலாகலமான முறையில் அம்மாவுக்கும் சச்சிதானந்த சத்குருநாதருக்கும் மூலமந்திர ஹோமங்கள் செய்து அபிஷேக ஆராதனைகள் செய்து தீபாராதனைகள் எல்லாம் காட்டி அன்னதானமும் செய்து வித்தாச்சு. ஆகையினால் நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அம்மா ஜெய்ப்பூர்லேருந்து செய்யப்பட்டது அன்னை ராதாகிருஷ்ணம்மாயினுடைய அலங்காரம். இது ஒரு சொரூபம். இதுக்கப்புறமா அபிஷேகம் பண்ணும்போது ஒரு சின்ன குட்டி குழந்த மாதிரி ஒரு சொரூபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது 10 வருட காலமாக இந்த ஆலயத்தில் தனி சன்னிதானத்தில் எழுந்தருளியிருக்கப்பட்ட ஒரு அம்பாள், அதாவது நம்மளுடைய அம்மா. அதை நீங்கள் அவசியம் பார்ப்பீங்க அந்த தாயாரையும். இந்த காட்சிகள் எல்லாமே உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு அடியேன் காட்டுறேன். இங்கே இருக்கக்கூடிய குருநாதருக்கும் பாலபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், எல்லா விதமான அபிஷேகம் நடந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க அன்னை ராதாகிருஷ்ணம்மா. இவர்களைத்தான் 10 வருட காலமாக இங்கே பூஜிக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுது. ஆகையினால் இதெல்லாம் காண கிடைக்காத காட்சி. இதுக்கப்புறமா இரவு தான் தீபங்கள் ஏற்றணும். அடுத்த வீடியோவில் தீப காட்சியை நீங்கள் தரிசிக்கலாம். தரிசனம் பண்ணுங்க. சாய்ராம்.